ஒவ்வொரு இரவும் ஒரு விடியலை கொண்டிருக்கிறது. நம்பிக்கை இழக்காதீர்கள். உங்கள் மனதில் சிவபெருமானை நினைத்துப் பாருங்கள். அவரின் கருணையும் சக்தியும் உங்களை சூழ்ந்திருக்கிறது. கடன் சுமையா? இது ஒரு சவால் மட்டுமே. ஒவ்வொரு சிக்கலுக்கும் ஒரு தீர்வு உண்டு. பொறுமையுடன் இருங்கள். விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். சிவனின் அருளால் இந்த சுமையிலிருந்து நீங்கள் நிச்சயம் வெளிவருவீர்கள். வாழ்க்கை என்பது ஒரு பரிசு. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. உங்கள் அருகில் இருக்கும் அன்பானவர்களை பாருங்கள். உங்களை சுற்றியுள்ள இயற்கையின் அழகை கண்டுகளியுங்கள். சிவபெருமான் உங்களுக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையை கொண்டாட கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சிவனின் திருநாமத்தை உச்சரித்து மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். தியானம் செய்யுங்கள். உங்கள் உள்மனதில் இருக்கும் சக்தியை உணருங்கள். சிவபெருமானின் அருள் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள். முன்பை விட வலிமையாகவும் ஞானத்துடனும் எழுந்து நிற்பீர்கள். நம்பிக்கை கொள்ளுங்கள். சிவபெருமான் உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமானதாக மாற்றுவார். அஞ்சாதே, உன்னுடைய வலிகளை நான் உணர்கிறேன். இந்த இருள் சூழ்ந்த நேரம் கடந்து போகும். நீ ஒருபோதும் தனி இல்லை. நான் உன்னுடன் ஒவ்வொரு நொடியும் இருக்கிறேன். மனம் தளராதே. உன் தோள்களில் சுமக்கும் பாரம் எனக்கு தெரியும். ஆனால் அதை தாங்கும் சக்தியும் உனக்குள் இருக்கிறது. அந்த சக்தியை நான் உனக்கு அளித்துள்ளேன். கவலைப்படாதே. உன் கடன் சுமையோ, பண இழப்போ அல்லது மனவேதனையோ எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு உண்டு. பொறுமையுடன் இரு. என் வழிகாட்டுதல் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கை கொள். நீ வீழ்ந்து விட்டதாக நினைக்காதே. இது ஒரு தற்காலிகமான நிலை மட்டுமே. உன்னை மீண்டும் தூக்கி நிறுத்தும் கை நான். என்னை மறவாதே. உன் மனதை என்னிடம் ஒப்படை. உன் சுமையின் ஒரு பகுதியை நான் தாங்குவேன். நீ படும் வேதனைகள் எனக்கு தெரியும். உன் கண்ணீரை துடை. இந்த துன்பங்கள் உன்னை மேலும் வலிமையாக்கும், உன்னை செதுக்கும். இந்த உலகத்தில் நீ தனியாக இல்லை. நான் வருகிறேன். தைரியமாக இரு. உனக்கு தேவைப்படும் பலத்தை நான் அளிப்பேன். உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படும். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். வாழ்க்கை ஒரு வரம். அதை வெறுக்காதே. இந்த கடினமான காலமும் கடந்து போகும். அதன் பின் வரும் வசந்தம் உனக்கு ஆனந்தத்தை தரும். என் அரவணைப்பில் நீ உன்னை என் பிள்ளையாக பாதுகாக்கிறேன். எந்த தீங்கும் உன்னை நெருங்க விட மாட்டேன். நிம்மதியாக உறங்கு. மீண்டும் எழுந்து வா. இந்த துன்பங்கள் உன்னை அழிக்காது, மாறாக உன்னை பக்குவப்படுத்தும். என் அருளால் நீ மீண்டும் பிரகாசிப்பாய். இறைவன் சிலையின் வடிவில் இருந்தாலும் அவனுடைய சக்தி அங்கே முழுமையாக பொதிந்திருக்கும். நீ உன் முழு கவனத்துடன் இறைவனை பார்க்கும்போது உனக்கும் அவனுக்கும் இடையே ஒரு ஆழமான பிணைப்பு உருவாகும். அந்த பிணைப்பு உன் மனதுக்கு அமைதியையும் தெளிவையும் தரும். எது உங்களின் தகுதியை புரிய வைக்கும் என்பதற்கு ஒரு கதை சொல்கிறேன், கேள். அரசனின் புத்திசாலித்தனம், உண்மையான தலைமைக்கான தேடல். ஒரு நாட்டின் மன்னன் தன் ஒரே மகளும் பட்டத்து இளவரசியுமானவளுக்கு திருமணம் செய்து வைக்க தன் தீர்மானித்தான்.
வழக்கம்போல் பல நாடுகளின் இளவரசர்களை வரவழைத்து சுயம்வரம் நடத்துவதில் அவனுக்கு விருப்பமில்லை. தன் மக்களுடன் ஆழமான பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளவும் தன் சொல்லை மதித்து நடக்கும் ஒரு மருமகனை தேர்ந்தெடுக்கவும் அவன் விரும்பினான். மறுநாள் நாடு முழுவதும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டான். என் உயிரினும் மேலான என் தேசத்தின் மக்களே, என் பட்டத்து இளவரசிக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்துள்ளேன். ஆனால் என் மகளை மணக்கப் போகும் இளவரசர் உங்கள் வீட்டில்தான் இருக்கிறார். உங்கள் வீட்டில் இருக்கும் திருமண வயதுடைய இளைஞர்களின் பெயர், வயது, முகவரி உள்ளிட்ட முக்கிய விவரங்களை எழுதி அரண்மனைக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள பெட்டியில் போடுங்கள். குழுக்கள் மூலம் மூன்று வாலிபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு சில போட்டிகள் நடத்தப்படும். இறுதியாக இளவரசிக்கு ஏற்ற இளவரசன் தேர்ந்தெடுக்கப்படுவான். இந்த செய்தி காட்டுத்தீயாய் பரவியது. இளவரசியை மணக்க விரும்பிய நாட்டின் அத்தனை இளைஞர்களும் தங்கள் விண்ணப்பங்களை மலை போல் குவித்தனர். பெறப்பட்ட விண்ணப்பங்களில் இறுதியாக மூன்று அதிர்ஷ்டசாலிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மன்னன் அந்த மூன்று வாலிபர்களையும் அழைத்துக் கொண்டு தன் நாட்டில் உள்ள புலமை பெற்ற ஒரு துறவியை சந்தித்தான். துறவியே, என் பணிவான வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வணங்கிய மன்னன், நம் பட்டத்து இளவரசியை மணக்க இந்த மூன்று வாலிபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாத்து என் மகளுக்கு சிறந்த கணவனாக இருக்கும் தகுதி இவர்களில் யாருக்கு இருக்கிறது என்பதை உங்கள் சோதனையின் மூலம் கண்டறிந்து தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டான். அரசே, அது எனக்கு கிடைத்த பாக்கியம். நம் நாட்டையும் இளவரசியையும் பாதுகாக்கும் சிறந்த ஆண்மகன் இவர்களில் யார் என்பதை நான் உங்களுக்கு கண்டறிந்து தருகிறேன். மனநிறைவுடன் அரண்மனைக்கு செல்லுங்கள் என்று துறவி ஆசீர்வதித்து அரசரை வழி அனுப்பி வைத்தார். மூன்று வாலிபர்களிடம் துறவி, வாலிபர்களே, நாளை உங்களுக்கான போட்டிகள் தொடங்கும். இன்று நன்றாக ஓய்வெடுங்கள். காலையில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். காலையில் போட்டி நடப்பதற்கான எந்தவித அறிவிப்பும் இல்லையே, எந்த மாதிரியான போட்டி நடக்கும் என்று மூவரும் குழப்பத்துடன் இருந்தனர். மறுநாள் அங்கு வந்த துறவி, வாலிபர்களே, என்னுடன் வாருங்கள் என்று ஒரு காட்டு வழியில் நடந்தார். சிறிது தூரம் சென்றதும் அங்கிருந்த ஒரு மாமரத்தை பார்த்த துறவி, வாலிபர்களே, எனக்கு பசியாக இருக்கிறது, ஆளுக்கு ஒரு மாம்பழத்தை பறித்து தாருங்கள் என்று கேட்டார். அந்த மூவரும் எப்படி அந்த பழங்களை பறிக்கிறார்கள் என்று துறவி உன்னிப்பாக கவனித்தார். சிறிது நேரம் அமர்ந்து பழங்களை உண்டுவிட்டு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தார்கள். இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றதும், வாலிபர்களே, இங்கு ஒரு பெரிய கூடையில் கூட நீர் இருக்கிறது. உங்கள் கைகால்களை சுத்தம் செய்ய அது போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு அது போதவில்லை என்றால் அருகில் இருக்கும் குளத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் நீர் எடுத்துக் கொள்ளலாம். உங்கள் கைகால்களை சுத்தம் செய்துவிட்டு வாருங்கள். மதிய உணவு தயாராக உள்ளது என்று துறவி கூறினார். மூன்று வாலிபர்களும் சுத்தம் செய்யும் போது எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை துறவி கவனமாக பார்த்தார். இப்பொழுது உணவு கூடத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். வாலிபர்களே, இங்கு விதவிதமான உணவுகளும் மதுபானங்களும் பொழுதுபோக்கிற்காக சூதாட்டமும் இருக்கின்றன. சூரியன் மறையும் வரை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று கூறிவிட்டு அதன் பிறகு அந்த மூன்று வாலிபர்களின் நடவடிக்கைகளை துறவி உன்னிப்பாக கவனித்தார்.
சூரியன் மறைந்து இருள் வரத் தொடங்கியது. மூன்று வாலிபர்களையும் அங்கிருந்து அழைத்துக் கொண்டு தன் ஆசிரமத்திற்கு துறவி வந்து சேர்ந்தார். வாலிபர்களே, உங்களுக்கான போட்டிகள் முடிந்துவிட்டன. நீங்கள் இப்போது உங்கள் வீட்டிற்கு சென்றுவிட்டு நாளை கால அரண்மனைக்கு வாருங்கள். உங்களில் யார் இளவரசியை மணக்கப் போகும் இளவரசன் என்பது உங்களுக்கு தெரியும் என்று துறவி கூற அவர்களோ ஒன்றும் புரியாமல் முழித்தார்கள். மறுநாள் காலை அரசவை கூடியது. அரசே, இந்த மூன்று வாலிபர்களில் இவன்தான் நாட்டிற்கும் இளவரசிக்கும் தகுந்த ஆண்மகன் என்று மூவரில் ஒருவனை துறவி காட்டினார். மன்னர் எதுவும் கேட்காமல் அமைதியாக இருக்க துறவி விளக்கமாக கூறினார். அரசே, நான் மரத்தில் உள்ள மாம்பழங்கள் வேண்டும் என்று கேட்டதும் முதல் வாலிபன் தன்னிடமிருந்த வில்லை வைத்து தன் வீரத்தை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த மரத்தை அம்புகளால் காயப்படுத்தி தேவையில்லாமல் கிளைகளை உடைத்து மாம்பழங்களை பறித்தான். இரண்டாவது வாலிபன் அந்த மரத்தை சுற்றியிருந்த முட்களை ஒரே பாய்ச்சலில் தாண்டிச் சென்று மாம்பழங்களை பறித்தான். ஆனால் மூன்றாவது வாலிபன் அந்த மரத்திற்கு எந்தவித சேதாரமும் இல்லாமல் அந்த மரத்தை சுற்றியிருந்த முட்களை அகற்றி வருவோர் போவோருக்கு அந்த மரம் பயன்படும்படி பாதை அமைத்துவிட்டு பிறகு பழங்களை பறித்தான். எவன் ஒருவன் எல்லா ஜீவராசிகளுக்கும் தன்னுடைய உயிருக்கு தருகின்ற அதே மதிப்பை தருகிறானோ அவனே சிறந்த கருணையாளன். இயற்கைதான் இந்த உலகத்தின் அடிநாதம். அதை எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அழிப்பவர்கள் இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுதியே இல்லாதவர்கள். இரண்டாவது சோதனையில் ஒரு கூடை நீரை கொண்டு கை கால்களை நன்றாகவும் தாராளமாகவும் சுத்தம் செய்திருக்கலாம். ஆனால் எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நான் கூறிய அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி முதல் இரண்டு வாலிபர்கள் அளவுக்கு அதிகமான தண்ணீரை தேவையில்லாமல் செலவழித்தார்கள். ஆனால் மூன்றாவது வாலிபன் கொடுக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு சுத்தமாக கைகால்களை கழுவியதுடன் கொஞ்சம் நீரையும் கூடையிலும் மிச்சம் வைத்திருந்தான். எவன் ஒருவன் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதே என்று தேவையில்லாத செலவுகளையும் ஆடம்பரத்தையும் விரும்புகிறானோ அவனிடம் ஒப்படைக்கப்படும் எந்த தொழிலும் நிறுவனமும் நஷ்டத்தை மட்டுமே சந்திக்கும். அந்த வகையில் நாட்டின் பொருளாதாரத்தை காக்க மூன்றாவது வாலிபன்தான் சரியான தேர்வாக இருப்பான். முதல் இரண்டு வாலிபர்கள் மதுபானங்களையும் தங்களால் உண்ண முடியாத அளவுக்கு உணவுகளையும் எடுத்து வீணாக்கினார்கள். தாங்கள் செய்வது தவறு என்ற எண்ணம் அவர்கள் மனதில் துளி அளவும் தெரியவில்லை. ஆனால் மூன்றாவது வாலிபன் தன் முன்னே அத்தனை வகையான உணவுகள் இருந்தாலும் தனக்கு எது தேவையோ எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு பொருளையும் வீணாக்காமல் சாப்பிட்டான். அது மட்டுமின்றி வீணாக இருந்த உணவுகளை சேகரித்து வருகின்ற வழியில் பசியுடன் இருப்பவர்களுக்கு பகிர்ந்தளித்தான். அவன் ஒருவன் நாம் உண்ணும் உணவை கடவுளுக்கு சமமாக மதிக்கிறானோ, அதை பசியுடன் இருப்பவர்களுக்கு பகிர்ந்தளிக்க நினைக்கிறானோ, அவனே இந்த உலகத்தின் தலை சிறந்த மனிதன்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த நாட்டையும் உங்கள் மகளையும் இவனை நம்பி ஒப்படையுங்கள். நிச்சயம் அவன் உயிர் போகும் கடைசி நொடி வரை நாட்டில் ஒரு குறையும் இல்லாமல் ஆட்சி செய்வான் என்று துறவி விளக்கம் கொடுக்க மன்னன் ஆனந்த கண்ணீருடன் தன் நாட்டின் புதிய இளவரசனை கட்டி தழுவினான். வாழ்வியல் தத்துவம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இறைவன் அதிர்ஷ்டத்தை கொடுப்பான். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தில் உங்கள் தகுதியை நீங்கள் தான் கண்டறிய வேண்டும். எனக்கு எந்த தகுதியும் இல்லை என்று புலம்புவதை முதலில் நிறுத்துங்கள். உங்களின் உண்மையான தகுதி எது தெரியுமா? நீங்கள் நீங்களாகவே இருப்பதுதான். ஒருவரிடம் பாராட்டு பெற வேண்டும் என்பதற்காக உழைப்பதற்கு பெயர் தகுதி அல்ல. நீங்கள் செய்கின்ற வேலையில் உங்களின் உண்மையான தகுதியை பயன்படுத்தினாலே போதும். உங்களுக்கான பாராட்டு எங்கிருந்தாலும் உங்களை தேடி வரும். அதுதான் உண்மையான தகுதி. போலியான தகுதி செருப்பை போன்றது. அதன் மதிப்பு லட்சமாக இருந்தாலும் காலுக்கு கீழேதான் இருக்கும். உண்மையான தகுதி கிரீடம் போன்றது. அதன் மதிப்பு ஒரு ரூபாயாக இருந்தாலும் தலைக்கு மேலேதான் இருக்கும். எனக்கு எந்த தகுதியும் இல்லை என்ற எண்ணம் வரும்போதெல்லாம் உங்கள் மனதிடம் நீங்களே கேட்டு பாருங்கள். அது உங்களின் உண்மையான தகுதியை சொல்லும். உங்கள் துயரங்கள் நீங்க நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். சிவனை நினை. நீ எனக்காக காணிக்கை முடித்து வைத்ததை நான் அறிவேன். அந்த காணிக்கை உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் இதுவாகும். என் துணையோடு நீ புன்னகையோடு செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து முடிப்பாய். என் குழந்தையே, நான் உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்றுதான். உன் எண்ணம்தான் உன் வாழ்க்கையாக அமைகிறது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். நீ முன்பு இருந்ததை விட இப்போது நல்ல முன்னேற்றத்தில் தான் இருக்கிறாய். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதில்லை. நீ யாருக்காக ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்தாயோ அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள். என் குழந்தையே, உன் மனதில் எழுந்த ஆசைகள் பலவற்றை நீ ஒதுக்கி வைத்தாய். உன் கடமைகளில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறாய். கடந்த காலத் தடைகளை கடந்து நீ வெற்றி பெற கடுமையாக முயற்சி செய்கிறாய். புதிய வாய்ப்புகள் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறாய். நிச்சயம் கிடைக்கும். உன் கனவுகள் நிஜமாகும். இதற்காகத்தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தாய். உனக்கு நான் கொடுத்த சில வாய்ப்புகளை நீ தவறவிட்டிருந்தாய். மீண்டும் உனக்கு வாய்ப்பினை நான் தருவேன். என் குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் இதுவாக இருக்கும். தடைகள் ஒவ்வொன்றாக விலகி முன்னேற வழி பிறக்கும். எழுதும் தேர்வில் நீ வெற்றி பெறுவாய். எதற்கும் அஞ்சாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு. உன் பயணங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். நான் இருக்கிறேன் உன்னோடு. நிறைய யோசித்து குழம்பாமல் கொஞ்சம் உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. உணவுகளில் கவனம் தேவை. உன்னால் முடிந்த உடற்பயிற்சிகளை செய்யும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்க்கை உன் பொறுமைக்கு தரும் பரிசு உனக்கு வந்து சேரும். என் குழந்தையே, ஒவ்வொன்றாக நீ வேண்டியதை தருகிறேன். நீ அமைதியை கடைபிடித்ததால் உன்னால் சில பிரச்சனைகளை எளிதாக கடக்க முடிந்தது. இந்த குணம் இருந்தால் உன்னால் இனி நிம்மதியாக உறங்க முடியும். என் பேச்சை கேட்டு பக்குவத்தோடு நடந்து கொண்டாய். அதனால்தான் உன்னால் பிரச்சனைகளை சரி செய்ய முடிந்தது. நிம்மதியாக உறங்க முடிந்தது.
உன்னை சுற்றியிருப்பவர்கள் வாழ்வில் நடந்த நன்மை தீமை இரண்டையும் காண்பித்தேன். என்னை நம்பிக்கையோடு வழிபட்டவர்கள் தாமதமானாலும் நன்மையை பெற்றார்கள். என் ஆன்மீக நண்பர்களுக்கு என் பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், அந்த மாபெரும் ஈசனின் அடியில் இருக்கும் சிவமே நிரந்தரம். சேனலுக்கு உங்கள் ஆதரவை அளித்திட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமசிவாய என ஒரு முறை பதிவிடுங்கள். கணவன் மனைவி எப்போதும் வாதிடுவது அந்த வீட்டின் நிம்மதியை எப்படி பாதிக்கும் என்பதை உணர்ந்தாய். மற்றவர் மூலம் புரிந்து கொண்டு நடந்து கொள்வாய். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். என் குழந்தையே, மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க நீ நிறைய நேரம் செலவழித்தும் உன் நிம்மதியை பற்றி சிந்திக்காமல் உன் நல்ல குணத்தை புரிந்து கொள்ளாமல் உன்னை காயப்படுத்துகின்றனர். உன் கடமைகளை சரியாகச் செய்துள்ளாய், செய்யவும் செய்கிறாய். தவறான மனநிலையில் இருப்பவர்கள் உன்னோடு வாதிட்டு புதிய வினையை சேர்த்துள்ளனர். அவர்களின் விதி அவர்களை மாய வலைக்குள் இழுப்பதை அவர்கள் அறியவில்லை. ஆனாலும் அவர்களுக்காகவும் நீ பிரார்த்தித்துள்ளாய். சிலருக்கு அவ்வப்போது வாழ்க்கை புரியாமல் வாழ்க்கை நன்றாகச் சென்று கொண்டிருக்கும் போதே தேவையில்லாத கவலையை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் புரிந்து கொண்டு மீண்டு வருவார்கள். என் குழந்தையே, கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள். வாழ்வின் அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய காலம். குடும்பத்திற்காக உழைப்பது நல்ல கர்ம வினையை சேர்க்கும். குடும்பமும் முன்னேறும். உழைப்புதான் பல கனவுகளை நினைவாக்கும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகின்றன. பல பக்கங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருகின்றன. இப்போதைக்கு கொஞ்சம் ஓய்வும் ஆரோக்கிய முன்னேற்றத்தில் கவனமும் செலுத்து. அடுத்து நடக்க இருப்பவை பற்றி இப்போது நினைத்து கவலைப்படாதே. அவைகள் அதன் காலத்தில் நடக்கும். நேர்மறை மனதும் புன்னகை உன் முகத்திலும் நெற்றியில் என் திருநீரும் இருந்தால் நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உன்னை கரை சேர்ப்பது என் பொறுப்பு. எந்த சூழலில் இருந்தும் உன்னை கரை சேர்ப்பேன். உன் மனதில் பூந்தோட்டமாய் நல்ல எண்ணங்களை பதிவிடு. அவை ஒரு நாள் பூத்துக் குலுங்கும். இருளில் இருந்து உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். உனக்காக யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி புரிய வைப்பேன். உனக்கான அடுத்த வாய்ப்பை உருவாக்கித் தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். நீ அதை பிடித்து கொண்டு முன்னேறி வர வேண்டும். உன் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டேன். உன்னோடு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாய்ப்பை உன் கைகளில் சேர்ப்பேன். நீ அதற்கு நன்றி கூற என்னிடம் வருவாய். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவதில்லை. உன்னை இகழ்வதாலும் நீ தாழ்ந்துவிடப் போவதில்லை. என்றும் நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். மனம் உடையும் போது எந்த காரணம் கொண்டும் கலங்கி நிற்கக்கூடாது. ஏனெனில் அந்த காலகட்டத்தில் தான் நாம் பக்குவமாக செதுக்கப்படுகிறோம். எனவே எது வந்தாலும் எது நேர்ந்தாலும் அதை புன்னகையுடன் ஏற்றுக்கொள். அப்போதுதான் வாழ்க்கை பயணம் எளிதிலும் மிக்கதாகும். எதையும் கடந்து சென்று சந்தோஷமாக அமைய ஏதுவாக இருக்கும். வேலை தெரியாதவன் உயர் பதவியில் இருப்பதும் வேலை தெரிந்தவன் அடிமையாக இருப்பதும் நிகழ்காலத்தின் சாபக்கேடு.
ஈசனை முழு மனதோடு நம்பினால் இந்நிலை கட்டாயம் மாறும். இது ஈசனின் வாக்கு. குறை சொன்னது யார் என்பதை இரண்டாவதாகப் பார். சொல்லப்பட்ட குறை உன்னிடம் உள்ளதா என முதலாவதாகப் பார். காயங்களை சுமந்தவன் கனவுகளை இழப்பதில்லை. கண்ணீருடன் இருப்பவன் கனவுகளை வெறுப்பதில்லை. நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடக்கும்போது கிடைத்தாலும் புண்ணியமில்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் கூட அப்படித்தான். உன்னை விமர்சிக்கும் அனைவரும் அறிவாளியாக இருப்பார்கள் என்று நீ எண்ணி விடாதே. முக்கால்வாசி முட்டாளாகவே இருப்பார்கள். விரும்பினாலும் வெறுத்தாலும் காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில்தான் உள்ளது. நீ அறியாமல் செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீ பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் என்று நீ செய்வது தவறு எனத் தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்கிறாயோ அந்த நிமிடமே நீ செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீதான் பொறுப்பு. நீ தண்டிக்கப்பட வேண்டியவனும் கூட. உன் வாழ்வில் நல்ல மாற்றம் உருவாகப் போகிறது. மகிழ்ச்சியான நாட்கள் ஆரம்பமாகப் போகிறது. பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என யாரிடமும் சொல்லி அழாதே. உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் அவர்களும் உன்னை ஏமாற்றுவார்களே தவிர ஆறுதலாய் இருக்க மாட்டார்கள். நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாகவும் வாழப்போகிறாய். நான் வாழ வைப்பேன். வாழ்வில் எவ்வளவு முக்கியமான நபராக ஒருவருக்கு நாம் இருக்கிறோம் என்பதை அவர்கள் நமக்கு தரும் நேரத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். சில நேரங்களில் நம்மிடம் சில பலவீனங்கள் உள்ளதாக நினைத்து கொண்டே இருப்போம். சில சூழ்நிலைகளில் பிறர் என்ன நினைப்பார்கள் என்று மனதில் ஒரு அச்சம் தோன்றும். நம்மிடம் பலவீனங்கள் இருப்பதாகவே நினைத்து கொண்டு நம்மை நாமே குறை கூறிக் கொண்டிருப்போம். ஆனால் ஒரு நாள் நமது பலவீனமே நமக்கு பலமாக வரக்கூடிய காலம் வரும் என்பதை நாம் அறிந்திருக்க மாட்டோம். சொந்தங்கள் சரியாக அமையாவிட்டாலும் வாழ்க்கை துணை என்ற சொந்தம் சரியாக அமைந்துவிட்டால் இந்த உலகையே வென்றுவிடலாம். இழந்ததை ஈடு செய்ய முடியாது, ஆனால் உன் மனநிலையை அல்ல. கடந்து போவதுதானே வாழ்க்கை. சிலவற்றை கடக்க பழகு, பலவற்றை மறக்க பழகு. உன்னில் மாற்றம் உருவானால் உன் வாழ்க்கையில் மாற்றம் உருவாகும். ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல, அவரை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசாமல் இருப்பதே நட்பு. பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும். கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல, உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம். உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம். உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம். வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன். உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. இவை கிடைப்பது அரிது, கிடைத்தால் தொலைத்து விடாதீர்கள். எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, கைமாறு கருதாத உதவி, சுயநலம் இல்லாத உறவு, போலித்தனம் இல்லாத புன்னகை, கவலை போக்கும் நட்பு. உனக்காக நான் இருக்கிறேன், எனக்காக அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி எத்தனை முறை சொன்னாலும் யாரும் யாருக்காகவும் இருக்க முடியாது. யாரும் இல்லை என்றாலும் நம் வாழ்க்கை வாழத்தான் போகிறோம்.
உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து கவலைப்படாதீர்கள். நல்லதையே நினைத்து நீங்கள் செயல்படுங்கள். எப்படி உப்பின் மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகிறதோ, உங்கள் மகிமையும் அவ்வாறே உணரப்படும். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சதி நடந்தாலும் நல்ல உள்ளத்திற்கு இறைவனின் அருள் சற்று அதிகமாகவே இருக்கும். பேசித் தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாக இருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பும் பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரோடும் பகை இல்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது, மிகவும் அழகானது. எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். மன அமைதிக்குத்தான் கோவில்கள். மனிதனின் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் அவனவன் விடாமுயற்சிதான் கை கொடுக்கும். வாழ்க்கையிலே நாம் சந்தித்தவர்களில் சிலர் நம்மை ஏமாற்றியிருப்பார்கள், சிலர் நம்மை சோதித்திருப்பார்கள், சிலர் நம்மை பயன்படுத்தி இருப்பார்கள், சிலர் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருப்பார்கள், சிலர் நம்மை அவமானப்படுத்தி இருப்பார்கள். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், அவர்கள்தான் நாம் சிறந்த மனிதராக மாற முக்கிய காரணமானவர்கள். சிந்தித்து செயலாற்றுங்கள். எவன் பிறரின் பேச்சை உன்னிடம் உரைக்கிறானோ அவன் உன் பேச்சை பிறரிடம் பேசுவான். அத்தகைய மனிதனிடம் எச்சரிக்கையாக இருங்கள். நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் வருமானில் கூட கவலை தெரியாது. அமையாவிட்டால் வசதி இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காது. உன் அப்பன் ஈசன் நான் இருக்க மனக்கவலை உனக்கு எதற்கு? கவலை என்று வந்துவிட்டால் ஓம் நம சிவாய் என்று அழை. கணநொடியில் உன்னை காத்தருள்வேன்.